டிசம்பர் பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய வேதவசனம் புலம்பல் மூன்று பதினேழு. என் ஆத்துமாவை சமாதானத்துக்கு தூரமாக்கினார், சுகத்தை மறந்தேன். Today's Bible verse Lamentations three seventeen. My soul is bereft of peace. I have forgotten what happiness is. ஜெபம் பிரேயர். எங்களை அதிகமாக நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைக்கு கூட நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. ஆவியானவரே, உமக்கு நன்றி அப்பா. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஒவ்வொரு நாளும் எங்களை வழிநடத்தி வருகின்ற தகப்பன் நீர் அல்லவோ கர்த்தாவே. இன்றைய நாள் முழுவதுமாய் கூட அப்பா நீர் எங்களை பாதுகாத்து ஆவியானவரே எங்களுக்கு சுகத்தை கொடுத்து எங்கள் குடும்பங்களிலே சமாதானத்தை பெருக செய்ய போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. என் ஆத்துமாவை சமாதானத்துக்கு தூரமாக்கினார், சுகத்தை மறந்தேன். நாம் கர்த்தாவே ஆவியானவரே இப்பொழுது இறங்கும் என் தகப்பன், இறங்க ராஜா. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்கப்பா. ஆம் கர்த்தாவே, சமாதானம் இல்லாமல் ஒவ்வொரு குடும்பத்திலையும் சண்டைகளையும் பிரச்சனைகளையும் பெருகி கொண்டு இருக்கின்ற அந்த சத்ரு மேலும் கரத்தை பலமாய் வைப்பீராக. ஆம் கர்த்தாவே, ஆவியானவரே, இந்த பிசாசானவன் குடும்பங்களில அநேக பிரச்சனைகளை கொண்டு வந்து குடும்பத்துல சமாதானம் இல்லாம அநேக ஜனங்கள் வேதனையிலும் வருத்தனையிலும் மத மன வேதனையிலும் ஆவியானவரே தவித்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆவியானவரே, ஆம் கர்த்தாவே, இன்னும் ஒரு சிலருடைய வாழ்க்கையில அநேக அப்பா வியாதிகள், தீராத வியாதிகளினால அநேகர் அப்பா ஆவியானவரே வருத்தத்தோடு வேதனையோடு கூட இருக்கலாம். இன்றைக்கு அவர்கள் ஒவ்வொருவரையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. இன்றைக்கு அவர்கள் ஒவ்வொருவருக்கும் பூரண சமாதானத்தை கொடுத்து ஆவியானவரே தீராத வியாதிகளிலிருந்து விடுதலை கொடுக்க போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. அன்பு சகோதரியே, சகோதரனே, வாலிப பிள்ளைகளே, சிறியவர்களே, பெரியவர்களே, ஒவ்வொருவரையும் கரத்துல ஒப்பு கொடுக்குறோம் அப்பா. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்கப்பா. இன்றைக்கு விடுதலை கொடுங்கப்பா. ஆவியானவர், அன்பு சகோதரியே, அன்பு சகோதரனை இன்றைக்கு பெற்றுக்கொள்ளுங்க. குடும்பங்களில சமாதானம் இல்லையா? இன்றைக்கு ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுங்க. அதிகாலையில் எழுந்தவுடனே ஆண்டவரை தொழுது கொள்ளுங்க. விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு உண்மையாய் கூப்பிடுகிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் சமீபமாய் இருக்கின்றாரு. ஆவியானவர் எப்பொழுது இறங்க ராஜா. குடும்பங்களும் கரத்துல ஒப்பு கொடுக்கிற குடும்பத்துல அநேக ஆவியானவரை சமாதானத்தை கெடுக்கின்ற அந்த சத்ரு மேலும் கரத்தை பலமாய் வைப்பீராக. குடி குடி பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், ஆவியானவரே கணவன் மனைவிக்குள்ள சமாதானம் இல்லை, சண்டைகள், பிரச்சனைகள், ஆவியானவரே இன்றைக்கு கூட அதையெல்லாம் மாற்றுவீராக. பிள்ளைகளால பிரச்சனைகள், ஆம் கர்த்தாவே, இந்த சத்ரு ஏதோ ஒரு கா இது குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு நபராலையும் சமாதானத்தை கெடுக்கும்படியான பிரச்சனைகள் கொண்டு வருகின்ற தகப்பனை இன்றைக்கு கூட அதையெல்லாம் மாற்றுவீராக.
ஆம் கர்த்தாவே, குடும்பங்களில குடும்பம் ஜெபமும் ஆராதனையும் துதியும் இருந்த அந்த சத்ருவானவன் அணுகவே முடியாது. என் தகப்பனை, இன்றைக்கு கூட எங்களுடைய கண்களை திறக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. குடும்பமாய் உம்மை துதிக்கும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. குடும்பமாய் ஒவ்வொரு வேதத்துல இருக்கிற ஒவ்வொரு வசனங்களையும் படிக்கும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. இன்றைக்கு நிரப்புங்க, நிரப்புங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆவியானவரே உம்முடைய ஆவியினால் அபிஷேகத்தினால நிரப்புங்கப்பா. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பனே. நன்றி ராஜா. இன்னும் அநேக குடும்பங்களில தீராத வியாதிகள் என் தகப்பன், இந்த வியாதி நிமித்தமாய் அநேகர் ஆவியானவரே வருத்தத்தோடு வேதனையோடு கூட இருக்கலாம். நம்மளால மற்றவர்களுக்கு கஷ்டமா இருக்கின்றதுன்னு சொல்லிட்டு கூட கவலையோடு கூட இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் இடத்துல ஒப்பு கொடுங்க, விசுவாசத்தோடு துதிங்க, ஜெபிங்க. டாக்டர் முடியாதுன்னு சொல்லிட்டாரு, ஆண்டவரை பிடித்து கொள்ளுங்க. ஆண்டவர் நிச்சயமாய் உங்களுடைய அந்த வியாதியிலிருந்து விடுதலை கொடுக்க வல்லவராய் இருக்கின்றார். என்ன வியாதி இருந்தால், கிட்னி வியாதிகள், கேன்சர் கேன்சர் வியாதிகள், தோல் வியாதிகள், இன்னும் அநேக வியாதிகளிலிருந்து விடுதலையாக்க வல்லவராய் இருக்கின்றார். இன்னும் அநேக வாலிப பிள்ளைகளுக்கோ சரீரத்தில் அநேக பலவீனங்கள், சிறு வயதிலேயே கர்ப்பப்பை பிரச்சனைகள், இன்னும் அநேக நீர்க்கட்டிகள் சொல்லிட்டு அநேக கிட்னி பிரச்சனைகள் சொல்லிட்டு அநேக பிரச்சனைகள், எல்லா வியாதியிலிருந்து ஆண்டவர் இன்றைக்கு நிச்சயமாய் விடுதலை கொடுக்க வல்லவராய் இருக்கின்றாரு. விசுவாசம், விசுவாச சிறிதளவு விசுவாசம் இருந்தால் போதும் நமக்கு. ஆண்டவர் நிச்சயமாய் விடுதலை கொடுக்க வல்லவராய் இருக்கின்றாரு. அன்பு சகோதரி, இன்றைக்கு ஒப்பு கொடுங்க. அன்பு சகோதரி, வாலிப பிள்ளைகளை, இன்றைக்கு சிறு பிள்ளைகளை, பெரியோர்களை ஒப்பு கொடுங்க. உங்களுக்கு வியாதியாய் இருக்கின்றீர்களா? இந்த வியாதியின் நிமித்தமாய் ரொம்ப கஷ்டத்தோடு வேதனையோடு கூட இருக்கீங்களா? இந்த வேதனையை என்னால் யாரிடத்திலுமே சொல்ல முடியலையேன்னு சொல்லிட்டு கூட கவலையோடு கூட இருக்கீங்களா? இன்றைக்கு ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுங்க. விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு ஒப்பு கொடுங்க. ஆவியானவரை எப்பொழுது இறங்க என் தகப்பனை. நன்றி ராஜா. ஆவியானவர் இந்த வியாதியிலிருந்து இன்றைக்கு விடுதலை பெறட்டும் இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. டாக்டர்களால முடியாதுதான், ஆனா உம்மால முடியும். மனுஷரால் கூடாத காரியங்கள் என் தேவனால் எல்லாமே கூட. என் தகப்பனை இன்றைக்கு விடுதலை கொடுப்பீராக. அந்த வியாதியிலிருந்து விடுதலை கொடுப்பீராக. ஆவியானவரே, இனி அந்த வியாதிகள் அவர்களை அணுகாதபடிக்கு நீர் பாதுகாத்துக் கொள்வீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொருவருக்கும் விடுதலை கொடுங்க. வாலிப பிள்ளைகளும் கரத்துல ஒப்பு கொடுக்கிற அவர்களுக்கு சரீரத்துல இருக்கிற எல்லா வியாதிகளும் நீங்கட்டும் இயேசுவின் நாமத்துல. ஒவ்வொரு பெரியோர்களும் கரத்துல ஒப்பு கொடுக்கிற அவர்களை ஆசீர்வதிங்க. சிறு பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, தொடுவீராக. ஆம் கர்த்தாவே, அந்த சரீரத்தை தொடுவீராக இயேசுவின் நாமத்துல. எல்லா பலவீனங்களும் நீங்கட்டும் இயேசுவின் நாமத்துல. ஒவ்வொரு சகோதர சகோதரிகளும் கரத்துல ஒப்பு கொடுக்கிற அவர்களை ஆசீர்வதிங்க. சரீரத்துல இருக்கிற எல்லா பலவீனமும் நீங்கட்டும். ஆம் கர்த்தாவே, ஆவியானவரை இன்றைக்கு கூட ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு குடும்பத்திலையும் சமாதானம் சந்தோஷத்தை கட்டளையிடுங்க இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. ஆவியானவரை இன்றைக்கு கூட உண்மையோடு விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்த ஒவ்வொரு குடும்பங்களிலும் சமாதானத்தையும் ஆவியானவரே வியாதியிலிருந்து விடுதலையும் நீர் கொடுத்த கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. எங்களை தாழ்த்தியும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியில் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.